Hi hello friends, good evening. இன்றைக்கி ஈவினிங் ஸ்நாக்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா பன்னீர் சில்லி. இந்த பன்னீர் சில்லி வந்து எப்படி செய்யறதுன்னு சொல்லிட்டு நாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்கலாம். இது நான் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் நான் வந்து க கல்லெண்ணெய் வந்து வடச்சட்டியில் ஊற்றி வச்சுருக்கேன். இப்போ நான் வந்து இந்த இந்த பன்னீரை வந்து இந்த எண்ணெயில் போட்டு பொரித்து வச்சுக்கலாம். பொரித்த பன்னீரை எடுத்து நம்ம வந்து எப்படி வந்து மசால் கலக்கி நம்ம வந்து சில்லி பொரிக்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த பன்னீர் வந்து பொரித்து எடுத்துகிட்டு நான் வந்து எப்படி வந்து மசால் கொடுக்குறதுன்னு சொல்லிட்டு வீடியோவில் பார்க்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நான் வந்து இந்த பன்னீரை பார்த்திங்கன்னா நல்லா எண்ணெயில் போட்டு பொரித்து வச்சுருக்கேன். இப்போ நான் வந்து சில்லி மசாலா வந்து எப்படி ரெடி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நான் ஒரு பவுல் எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கலாம். கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டுக்கலாம். கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து நல்லா வந்து கலக்கி விட்டுட்டு பன்னீரில் உப்பெல்லாம் இருக்காதல்ல, நம்ம வந்து இந்த பன்னீருக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக பெப்பர் தூள் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு வரமிளகா தூள் கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நாமளே வீட்டில் அரைச்சி வச்ச சில்லி பவுட்ரு இதில் சேர்த்துக்கலாம். நாங்கள் வந்து என்னென்ன போட்டு சில்லி பவுட்ரு வந்து ரெடி பண்ணணுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு வீடியோவில் வேணும்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து அடுத்த வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேன்.
நம்ம வந்து ஒரு பத்து நிமிஷம் வந்து ஊற வச்சுக்கலாம். பத்து நிமிஷம் நம்ம வந்து நல்லா ஊற வச்சிட்டோம்னா இந்த பன்னீருக்குள்ளே பார்த்திங்கன்னா இந்த சில்லிக்கு ரெடி பண்ண மாவு பார்த்திங்கன்னா பன்னீரில் வந்து நல்லா ஊறி இருக்கும். ஊறினா நம்மளுக்கு வந்து இன்னும் வந்து அந்த காரம் உப்புெல்லாம் சேர்ந்து நம்மளுக்கு வந்து இன்னும் அதிகமான சுவையை தரும். நீங்கள் வந்து பொரிக்காமல் பார்த்து நீங்கள் வந்து மாவுக்குள்ளே போட்டு கலந்திங்கன்னா பன்னீர்லாம் வந்து சீக்கிரம் வந்து கரைஞ்சி போயிடும். அதனால தான் நம்ம வந்து எண்ணெயில் போட்டு ஆல்ரெடி பொரித்து வச்சுக்கணும். பொரித்து வச்சுட்டு நம்ம வந்து மறுபடியும் இந்த மாவுக்குள்ளே போட்டு கலந்து ஒரு கால் மணி நேரம் ஊற வச்ச பிறகு மறுபடியும் நம்ம வந்து எண்ணெயில் போட்டு பொரிக்கும் போது பார்த்திங்கன்னா இந்த உப்பு காரம்லாம் நல்லா பிடிச்சிருக்கும். அதுவும் இல்லாமல் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு பன்னீர் பார்த்திங்கன்னா உடையாமல் நம்ம வந்து நம்ம எப்படி வந்து எண்ணெயில் போட்டு பொரிச்சோமோ அதே மாதிரி பார்த்திங்கன்னா நம்மளுக்கு எடுத்து சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட்டாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து இது வந்து கால் மணி நேரம் ஊற வச்சுட்டு நம்ம வந்து எண்ணெயில் போட்டு பொரிக்கலாம். நல்லா பார்த்திங்கன்னா கால் மணி நேரம் பார்த்திங்கன்னா நல்லா ஊறிடுச்சு. இது நம்ம வந்து எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்தோம்னா பன்னீர் சில்லி ரெடி. நீங்களும் உங்கள் வீட்டில் வந்து இன் இதே மாதிரி டேஸ்ட்டில் வந்து நீங்களும் வந்து ரெடி பண்ணி பாருங்கள். ரொம்ப நல்லாயிருக்கும். குழந்தைங்களுக்கும் கொடுங்க. ஈவினிங் ஸ்நாக்ஸ் பார்த்திங்கன்னா சூப்பரான ஈவினிங் ஸ்நாக்ஸ் வந்து நம்ம வீட்டில் ரெடி ஆகிட்டுருக்கு. உங்கள் வீட்டில் நீங்கள் ஈவினிங் ஸ்நாக்ஸ் பார்த்திங்கன்னா என்னென்ன பண்ணீங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.
பன்னீர் இருந்துச்சுன்னா நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். டேஸ்ட் பார்த்திங்கன்னா ரொம்ப சுவையாக அருமையாக இருக்கும். இந்த பன்னீர் வச்சு நம்ம பார்த்திங்கன்னா சப்பாத்திக்கு தொட்டுக்கிற மாதிரி நம்ம வந்து பன்னீர் கிரேவியும் பண்ணலாம். சரி, நம்ம வீட்டில் இன்றைக்கி ஒரு சண்டே நான்வெஜ் வந்து எதுவுமே நம்ம வந்து இன்றைக்கி வந்து செய்யலை. அதனால் நம்ம பார்த்திங்கன்னா சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மாதிரி நான் வந்து பன்னீர் சிக்ஸ்டி ஃபைவ் பண்ணியாச்சு. நீங்கள் பார்த்திங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு வந்து குழந்தைங்களுக்கு பார்த்திங்கன்னா எதுவுமே பார்த்திங்கன்னா எல்லா உணவுப் பொருட்களுமே பார்த்திங்கன்னா கடையில் வாங்குறதுக்கு நீங்கள் வந்து வீட்டிலையே வந்து உங்களோட கைப்பக்குவத்தில் பண்ணி கொடுங்க. குழந்தைங்களுக்கு உடம்புக்கும் வந்து நம்மளுக்கு ஒன்றும் ஆகாது, சேர்ந்துக்கும். கடையில் உங்களுக்கு எப்படி பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு நம்மளுக்கு எதுவுமே தெரியாது. பன்னீர் சில்லி ரெடி ஆயிருச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.